ஹாய், நான் Immanuel. ஸோ இன்றைக்கி வீடியோ நம்ம பார்க்க போகிறோன்னா sivagangai மாவட்டம், அந்த ஒரு மாவட்டம் வந்து எப்படி உருவாச்சு, அதோட வரலாறு பற்றி நம்ம வீடியோ பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? sivagangai மாவட்டம் இப்போ சொல்லப்படுற இந்த ஒரு மாவட்டம் வந்து பார்த்தீங்கன்னா முதலாம் மாறவர்மன் சுந்தரபாண்டியன் அவரோட காலத்தில் வந்து மேல்மங்கல நாடு அப்படி கீழ்மங்கல நாடுங்கிற ரெண்டு பகுதியை பிரிக்கப்பட்டு முழுமையாக வந்து மங்கள நாடு அப்படிங்கிற பகுதியாக இருந்துச்சு. அதாவது மேல்மங்கல நாடு அப்படிங்கிற பகுதி வந்து சிவகங்கையாகவும் கீழ்மங்கல நாடு வந்து காளையர் கோயிலாகவும் வந்து பாண்டிய மன்னர் காலத்து வந்து ஆளுகை செய்யப்பட்டுச்சு. இது வந்து பதிமூணாம் நூற்றாண்டு சார்ந்த ஒரு கல்வெட்டு விட்டநேரி அப்படிங்கிற ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா ஆரியன் கல்வெட்டில் வந்து இந்த தகவல் வந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பகுதி வந்து நாயக்கர் ஆட்சி காலத்தில், அதாவது இப்போ ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பதுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தாறு வரைக்குமே வந்து இருபத்தி ரெண்டு பாளையங்களாக இந்த பகுதி வந்து பிரிக்கப்பட்டு அதில் சங்கந்தி பாளையம் அப்படிங்கிற ஒரு பாளையமாக வந்து இந்த sivagangai பகுதி வந்து இருந்ததாக சொல்லப்படுது. அதுக்கப்புறம் வந்து சேது மன்னர் ஆட்சி காலத்தில் வந்து பதினேழாம் நூற்றாண்டில் வந்து ராணுவ சமஸ்தானம் வந்து ரொம்ப பெருசாக இருந்துச்சு. அந்த ராணுவ சமஸ்தானம் வந்து பார்த்தீங்கன்னா sivagangai, Virudhunagar, Pudukkottai இதே மாதிரி சில பகுதிகள் உள்ளடக்கி அப்போ வந்து ராணுவ சமஸ்தானம் மிகப்பெரிய அளவில் இருந்துச்சு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி நாலுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி பத்து வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ராணுவ சமஸ்தானத்தோட ஏழாவது மன்னர் ஆட்சி செஞ்சு வந்தவர் வந்து கிழவன் சேதுபதி. இந்த கிழவன் சேதுபதிக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட மகனான விஜய ரகுநாத சேதுபதி வந்து மன்னரானார். இந்த விஜய விஜய ரகுநாத சேதுபதி மன்னர் வந்து பார்த்தீங்கன்னா சிவகங்கையிலிருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் இருந்த naalukottai அப்படிங்கிற ஒரு சின்ன ஊரை வந்து தலைமையுமே கொண்டு ஆட்சி செஞ்சவர் வந்து பெரிய உடையதேவர். இவரோட வீரத்தை தெரிஞ்சுக்கிட்ட விஜயரகுநாத சேதுபதி மன்னர் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய உடையதேவரோட மகனான சசிவர்ண தேவருக்கு வந்து அகிலாண்டேஸ்வரி வந்து அகிலாண்டேஸ்வரி நாச்சியாரான தன்னோட மகளை வந்து விஜயரகுநாத சேதுபதி மன்னர் வந்து திருமணம் பண்ணி கொடுத்துறாரு. கொடுத்ததுக்கப்புறம் வந்து அவருக்கு வந்து சீதனமாக வந்து ஆயிரம் படை வீரர்களையும் இன்னைக்கு sivagangai மாவட்டத்தோட சில பகுதிகளான பிரான்மலை, சிங்கனாம்புரி, திருப்பத்தூர், திருமயம், காளையார் கோவில், தொண்டி, திருப்புவனம் இதே மாதிரி சில பகுதிகளை வந்து சீதனமாக கொடுத்து அந்த பகுதிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க வந்து வரி வசூலிக்கிற ஒரு உரிமை வந்து கொடுத்துறாரு. விஜயநகர் சே இதை இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விஜய ரகுநாத சேதுபதி மன்னருக்கு அப்புறம் வந்து சுந்தரேஸ்வர சேது வந்து ஒன்பதாம் மன்னர் ஆகிறாரு. அந்த சுந்தரேஸ்வர சேதுபதி மன்னரை வந்து பார்த்தீங்கன்னா கிழவன் சேதுவோட மகனான பவானி சங்கரன் அவரை வந்து சிறைப்படுத்தி வச்சு பவானி சங்கரன் வந்து பத்தாவது மன்னரை வந்து தனக்கு தானே வந்து முடிசூட்டிக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பவானி சங்கரன் வந்து பார்த்தீங்கன்னா சசிவர்ண தேவருக்கு வந்து சீதனம் வழங்கின எல்லா பகுதியும் வந்து தனக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லி சசிவர்ண தேவர் மேலே வந்து படையெடுத்து சிவகங்கையை வந்து தன்னோட ஆலைக்குள்ள வந்து கொண்டு வந்துட்டாரு. கொண்டு வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சுந்தரேஸ்வர சேதுபதி மன்னரோட, அதாவது ஒன்பது மன்னர் சொன்னாங்க, அவரோட தம்பியான கட்டை தேவரை வந்து நாட்டை விட்டு துரத்துறாரு. இந்த ஒரு சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சசிவர்ண தேவர் வந்து sivagangai காட்டுப்பகுதிக்குள்ள போயிட்டு இருக்கும்போது சாத்தபி அப்படிங்கிற ஒரு முனிவரை சந்திக்கிறாரு. அப்போ அந்த முனிவர் வந்து தஞ்சை மன்னன் துளாஜியை பற்றியும் அவர் வளர்க்குற புலியை பற்றியும் வந்து சசிவர்ண தேவர்கிட்ட வந்து சொல்கிறாரு. அதுக்கப்புறம் சசிவர்ண தேவர் வந்து சொல்லும்போது அந்த புலியை கொன்று உன்னோட வீரத்தை காமிச்சா உன் மன்னர் உனக்கு உதவிப்படார் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. சொன்னதுக்கப்புறம் சசிவர்ண தேவர் வந்து தஞ்சைக்கு போய் அங்கே மாறுவேடத்தில் வந்து அந்த புலியை கொன்னுட்டு தன்னோட வீரத்தை நிரூபிக்கிறாரு. அதே நேரத்தில் வந்து சசிவர்ண தேவருக்கு முன்னாடி தங்கிட்ட அடைக்கலமாக சேர்ந்த கட்டை தேவரையை பார்த்து பார்த்துட்டாரு. பார்த்ததுக்கப்புறம் ரெண்டு பேரோட நிலைமையை வந்து தஞ்சை மன்னருக்கு வந்து திரு சொல்லிடுறாங்க. சொன்னதுக்கப்புறம் வந்து தன்னோட படைபலத்தை வந்து தஞ்சை மன்னர் வந்து கொடுத்துறாரு. அதுக்கப்புறம் வந்து பவானி சங்கர் மேலே போர் தொடுத்து ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பதுல வந்து உறையூரில் வந்து நடந்த மிகப்பெரிய ஒரு போரில் பவானி சங்கரை வந்து வீழ்த்தி ராமநாதபுரத்தை வந்து மீட்டு கட்டை தேவர் வந்து மன்னர் ஆக்கிற சசிவர்ண தேவர். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்தை வந்து ஐந்து பகுதிகளாக பிரித்து அதில் வந்து ரெண்டு பகுதியில் வந்து சசிவர்ண தேவருக்கு வந்து கட்டை தேவர் வந்து கொடுத்து ராஜா முத்து விஜய ரகுநாத பெரிய உடைய தேவர் அப்படின்னு அவருக்கு ஒரு பெயரை சூட்டி வந்து சிவகங்கையோட மன்னர் வைக்கிறாரு. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிவகங்கை வந்து சௌமிய ஆண்டு தை மாதம் பதிமூணாம் தேதி, அதாவது இப்போ இருக்கிற டைம் படி பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ஒன்று ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பதாம் வருஷம் வந்து உருவாகுது சிவகங்கைங்கிற மிகப்பெரிய சமஸ்தானம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சசிவர்ண தேவர் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதுலேருந்து மரணம் மரணம் அடைஞ்சிருவாரு. அவருக்கப்புறம் வந்து முத்துவடுகநாதர் வந்து மன்னர் ஆகிறாரு. முத்துவடுகநாத தேவர் வந்து சிவகங்கை பகுதி ஆட்சி பண்ணிட்டு இருக்கும்போது அந்த பகுதியில் வந்து வரி வசூலிக்கிற உரிமை வந்து டச்சுக்காரில் வந்து ஆற்காடு நவாப் வந்து கொடுத்திருந்தாரு. அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஆங்கில அரசுக்குள் ஆற்காடு நவாப்புக்கு வந்து வரி செலுத்த வேண்டும் அப்படின்னு நிபந்தனை வந்து விதிச்சாங்க. இதுக்கு வந்து முத்துவடுகநாதர் தேவர் வந்து சம்மதிக்கல. அவர் சம்மதிக்கலன்னு பார்த்தீங்கன்னா முத்துவடுகநாதர் அப்புறம் அவரோட ஆதரவாளர் வந்து ஆற்காடு நவாப் வந்து அப்புறம் வந்து அவரோட ஆங்கிலேய படைகள் வந்து முத்துவடுகநாதர் வந்து சுட்டு கொன்றுறாங்க. கொன்னதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வேலுநாச்சியார் அப்புறம் அவங்க கை குழந்தையின் வெள்ளச்சியோட வந்து மருசவர்களோட வந்து நாட்டை தப்பிடுறாங்க. தப்பி ஹைதர் அலி பாதுகாப்பில் வந்து இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் எட்டு வருஷம் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வேலுநாச்சியார் கீழே வந்து உடையாள் காளி அப்படிங்கிற ஒரு பேரில் வந்து மிகப்பெரிய படை உருவாகி திண்டுக்கல்லேருந்து சிவகங்கை நோக்கி புறப்பட்டு வராங்க. இதில் வந்து ஹைதர் அலி குதிரை ஐயாயிரம் குதிரை வீரர்களையும் ஐயாயிரம் போர் வீரர்களையும் ஒரு பீரங்கி படை வந்து அனுப்பிடுறாரு. இந்த படை வந்து காளைய கோயில் வந்து முன முதல்ல வந்து கைப்பற்றுறாங்க. கைப்பற்றது வந்து பார்த்தீங்கன்னா சிவகங்கை வந்து நகரம் வந்து கைப்பற்றுறதுக்காண்டி சின்ன மருது, பெரிய மருது, அப்புறம் வந்து குயிலி இவங்க மூணு பேரோட தலைமையான படை வந்து திரட்டப்பட்டு போகுது. போனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பகுதியில் ஆங்கிலேயரோட மிகப்பெரிய ஆயுதக்கிடங்கு வந்து இருக்குது. அந்த ஒரு ஆயுதக்கிடங்கு வந்து எப்படியாவது வந்து கைப்பற்றி ஆகணும் அப்படின்னு நிலைமை வருது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிவகங்கை வந்து நவராத்திரி திருவிழாக்காண்டி வந்து கூடிய மக்கள் கூட்டத்தில் வந்து பெண்கள் படைகள் வந்து மாறுவேட்டத்தில் புகுந்து குயிலி வந்து தன்னோட உடம்புல வந்து தீயை வச்சு ஆங்கிலேயரோட ஆயுத கிடங்கு வந்து முழுசு முழுமையாக அழிச்சிடறாங்க. அழிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வேலுநாச்சியார் வந்து தன்னோட ஐம்பதாவது வயதில் வந்து தன்னோட கணவரை கொன்ற ஜோசப் ஸ்மித் அப்புறம் வந்து தளபதி பான்ஜரை வந்து தோற்கடிச்சு சிவகங்கையை வந்து மீட்டுக்கிறாங்க மீட்டுக்க மீட்டுக்கிறாங்க. அதே நேரத்தில் வந்து வெள்ளையர்கிட்ட இருந்து தன்னை காப்பாற்றின உடையாளுக்கு வந்து வீரக்கல் நட்டி தன்னோட திருமங்கலத்தை வந்து காணிக்கையை செலுத்துறாங்க.
வேலுநாச்சியாருக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட மகளான வெள்ளச்சி நாச்சியார் வந்து கிபி ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு வரைக்குமே ஆட்சி பண்ணுறாங்க சிவகங்கையை. அதுக்கப்புறம் வந்து சிவகங்கையோட கடைசி மன்னர் வந்து வெங்கடன் வெங்கன் பெரிய உடையதேவர் வந்து ஆட்சி பண்ணுறாரு. இவர் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறுலேருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்று வரைக்குமே ஆட்சி பண்ணுறாரு. இது வந்து வெள்ளச்சி நாச்சியோட கணவர்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மருதுரவர் வந்து மருது பாண்டியர்கள் வந்து கிழக்கிந்திய கம்பெனியில் நடுவே நடந்த போரில் வந்து நாலு பத்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்றில் வந்து காளையர் கோவில் காட்டுக்குள்ள கைது செய்யப்படுறாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வெங்கன் பெரிய உடையதேவருங்கிற மன்னர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தூத்துக்குடியில இருந்து பினாங்கு, அதாவது மலேசியா நாடுன்னு சொல்லுவாங்க, அந்த ஒரு நாட்டுக்கு வந்து நாடு கடத்தப்பட்டுறாரு. பத்தொன்பது ஒன்பது ஆயிரத்தி எண்ணூற்றி ரெண்டில் வந்து அங்கே இறந்துறாரு. இதுக்கப்புறம் வந்து இருபத்தி நாலு பத்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்றில் வந்து மருது பாண்டியர் வந்து தூக்கிலிடப்படுறாங்க. தூக்கிலிடப்பட்டதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மருது பாண்டியர்கள் வந்து பிடிக்கிறதுக்காண்டியும் வெங்கன் பெரிய உடையதேவர் வந்து நாடு கடத்துறதுக்காண்டியும் வந்து உதவியாக இருந்தவர் வந்து பார்த்தீங்கன்னா கௌரி வல்லப்ப பெரிய உடையதேவர். இவரை வந்து சிங்கோட ஜமீனா வந்து ஆங்கிலேயர் வந்து ஆக்கிடுறாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்றுல இருந்து ஜமீன்தார் நடைமுறை வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் வந்து மூன்றாம் கௌரி வல்லப்ப உடைய தேவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணு வரைக்குமே வந்து ஆட்சி பண்ணியிருந்திருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ரெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஜமீன்தார் முறை ஒழிக்கப்பட்டு பிரிட்டிஷ் அழைப்பில் வந்து இந்த மொத்த இடமும் வந்து கொண்டு வரப்பட்டிருக்கு, சிவகங்கை மாவட்டமும் கொண்டு வரப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சுதந்திரத்துக்கு அப்புறம் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி நாலாவது வருஷம் வந்து ராமநாதபுரத்தையும் முழுமையாக ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, விருதுநகர் எல்லாமே சேர்ந்திருந்தது வந்து பிரிக்கப்பட்டு இந்த பசும்பொன் தேவர் திருமகன் மாவட்டம் அப்படிங்கிற அந்த ஒரு பேரில் வந்து மாவட்டமாக பிரிக்கப்பட்டு பதினஞ்சு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு வரைக்கும் வந்து செயல்பட தொடங்குச்சு. அதுக்கப்புறம் தான் அது அதுக்கப்புறம் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழாவது வருஷம் வந்து சிவகங்கை அப்படின்னு பெயர் மாற்றம் பெற்றுச்சு. பெயர் மாற்றம் பெற்று இப்போ வந்து நம்ம பார்க்குற சிவகங்கை மாவட்டமாக இருக்குது. இதான் அதோட வரலாறு. வேறு ஏதாவது வரலாறு பற்றின விஷயம் பேசினா கீழே கமெண்ட் வந்து பிடிச்சி லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. Thank you.